Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே முக்கியமான ஒரு சுவாரஸ்யமான ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது நவக்கிரகங்கள்லேயே மிகவும் முக்கியமான கிரகமாக ஒரு சில கிரகங்கள் இருக்கும். அந்த கிரகங்களுடைய இடமாற்றங்கள் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கவனிக்கப்படும். ஸோ ஜாதகத்தை நம்பாமல் இருக்கிறவங்களுக்கு கூட ஜாதகத்துக்கு மேலே நம்பிக்கை வருதுன்னா அதற்கு காரணம் இந்த மாதிரியான கிரகங்கள் தான். ஸோ நவக்கிரகங்கள்லே சுபக்கிரகமாக கருதப்படக்கூடிய கிரகம் என்றால் அது குரு பகவானை சொல்லலாம். நமக்கு திருமணம், அதுக்கப்புறம் நம்மளுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சி, பணம், இது எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் காரணியாக இருக்கிறவர் குரு தான். குரு பகவான் நமக்கு ஜாதகத்தில் நல்ல முறையில் இருந்தார்னா நமக்கு இதிலெல்லாம் நல்ல பலன் கிடைக்கும். இதே நமக்கு சாதகம் இல்லாமல் பாதகமான நிலையில் இருந்தால் நமக்கு கொஞ்சம் ஆபத்தான பலன்கள் கிடைக்கும். குரு பார்க்க கோடி நன்மை என்ற ஒரு பழமொழி அனைவருக்குமே தெரியும். அப்பேற்பட்ட குரு பகவானுடைய பயிற்சியானது சமீபத்தில் நடந்தது. இந்த பயிற்சி 2024 நடந்தது. ஒரு வருடத்துக்கு இனி குருவால் இந்த மாதிரியான விஷயங்கள் தான் நடக்கும் என்று ஜோதிடர்கள் சில தாள்களை கணிச்சிருக்காங்க. ஜோதிடர்கள் தனிச்ச அந்த தாள்களை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுக்காக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கு அடுத்த ஒரு வருடத்துக்கு குருவால் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். இது வரைக்கும் மேச ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவில் ரிஷபத்துக்கு அடுத்து இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த வீடியோவில் இன்னைக்கு ஷேர் பண்ண போகிறேன். மிதுன ராசிக்காரங்க நீங்கள் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் உங்கள் ராசிக்கு வந்து கரெக்டாக இந்த கணிப்பு பொருந்தும். நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு அடுத்த ஒரு வருடத்துக்கு குருவால் சூத காலமாக இல்லை அதிர்ஷ்ட நேரமாக அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பலன் பெறுங்க. சரி வாங்க, குரு பயிற்சி பலனை இப்போ இந்த வீடியோவில் வந்து உங்கள் ராசிக்கு என்னங்கிறத பார்க்கலாம். மிதுன ராசிக்காரங்க மிருகசீரிடம் 3 4 பாதம், திருவாதிரை புனர்பூசம் 1 2 3 பாதம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக பொருந்தும். ஸோ மிதுன ராசிக்காரங்க இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த குரு பயிற்சி பலன்கள் 2024லேருந்து 2025க்கான முழுமையானதை உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். புதன ராசிநாதனாக கொண்ட மிதுன ராசியில் பிறந்த அன்பர்கள் நீங்கள் சாதுவான தோற்றத்தை கொண்டவர்களாக இருப்பீங்க. இப்படி சாதகமான தோற்றத்தை கொண்ட உங்களுக்கு கிரகநிலைகள் இந்த குரு பயிற்சியில் என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத முதல்ல சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க.
லாபஸ்தானத்தில் இருந்து விரயஸ்தானத்துக்கு மாறி வந்திருக்கிறாரு குரு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய சுகஸ்தானம், ரணருண ரேகஸ்தானம், அஷ்டம ஆயுள் ஸ்தானம் ஆகியவற்றை பார்க்கிறாரு. ஸோ கிரகநிலையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த குரு பயிற்சியில் இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. லாபஸ்தானத்திலிருந்து விரயஸ்தானத்துக்கு மாறி வந்திருக்கிறாரு. உங்களது சுகஸ்தானம், ரணருண ரேகஸ்தானம், அஷ்டம ஆயுள்ஸ்தானம் ஆகியவற்றை பார்க்கிறாரு. ஸோ கிரகநிலைகள் குரு பயிற்சியில் இந்த ஒரு வருடத்துக்கு இப்படி தான் அமைஞ்சிருக்கு. குரு பகவான் மேசத்திலிருந்து ரிஷபத்துக்கு தான் மாறி இருக்கிறாரு. நிகழ்ந்த மங்களகரமான சுவாதி ஸ்ரீ குரோதி வருஷம் உத்தராயணம் வசந்த ரிது சித்திர மாதம் 18ஆம் நாள். இதற்கு சரியான ஆங்கில தேதி 1/5/2024. அன்றைய தினம் கிருஷ்ணபட்ச அஷ்டமியும் புதன்கிழமையும் இருந்தது. திருவோண நட்சத்திரமும் சுமநாம யோகமும் பாவகாரணமும் சித்த யோகமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் உதயநிதி நாளிகை 28:22க்கு சரியா மாலை 5:01க்கு துலா லக்னத்தில் குரு பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு மாறிட்டார். அப்படி மாறினதோட அடிப்படையில் தான் உங்கள் ராசிக்கு குரு பகவான் இந்த மாதிரி அமைஞ்சிருக்கிறாரு. ஸோ இதனோட அடிப்படையில் தான் உங்கள் ராசிக்காரங்களுக்கு குரு பயிற்சி பலன்கள் ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. அதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். மிதுன ராசிக்காரங்க உங்களுக்கான பலனை தெளிவாக இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. குரு பகவானால் திட சிந்தனைகளோடு உங்கள் குறிக்கோள்களை இனி நீங்கள் அடையிறதுக்கு முயற்சி பண்ணிங்கன்னா அடைய முடியும். செய்தொழிலில் ஆர்வத்தோடு ஈடுபட்டிங்கன்னா நற்பெயர் உங்களால் வாங்க முடியும். உங்களுக்கு கீழ் பணிபுரியவர்களுக்கு தக்க உதவிகளை செய்து அவர்களை உங்களுக்கு உதவியாக வைத்துக்கொள்ள முயற்சி பண்ணிங்கன்னா அது நடக்கும். சமூக நோக்கத்தோடு உங்களுடைய காரியங்கள் எது செய்தாலும் அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். நீண்ட நாட்களாக துன்புறுத்தி வந்த உடல் உபதைகள்லேருந்து விடுபடுவீங்க. ஸோ இந்த மாதிரி இந்த குரு பயிற்சியில் பாசிட்டிவான விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். வருமானம் சீராக உங்களுக்கு இருக்கும். செய்தொழில நன்றாக நடக்கிறதுனால புதிய கடன்கள் வாங்க வேண்டியது உங்களுக்கு வராது. சிலருக்கு வேறு இடங்களுக்கு சென்று வசிக்கக்கூடிய நிலைமை உண்டாகும். பிறருடைய பொறாமைகளும் போட்டிக்கும் ஆளாக நேரிடும் என்பதால் அதில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். நீங்கள் தொடுத்திருந்த வழக்குகளில் சாதகமான திருப்பங்கள் ஏற்படாது. அதனால் வழக்குகள் புதுசாக எதையும் திரும்ப தொடுக்க வேண்டாம். மற்றபடி வெகு தூரத்திலிருந்து நல்ல செய்தி உங்களை தேடி வரும். மேலும் அவசியமான விஷயங்களுக்காக திடீரென்று அவசர பயணங்கள் செய்வதற்கு சூழ்நிலை வரும். அந்த மாதிரியான சூழ்நிலை வரும்போது பயப்பட வேண்டாம். நீங்கள் அந்த பயணங்கள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மேற்கொள்ளுங்க. அது திடீரென அவசர பயணங்கள் தான், அதை மேற்கொள்ளுங்க. அதில் அனுபவங்கள் உங்களுக்கு நிறைய கிடைக்கும். குடும்பத்தில் கூட சாதகமான சூழ்நிலை நிலவும். இதனால் உங்கள் தன்னம்பிக்கை இந்த குரு பயிற்சியில் அதிகரிக்கும். உற்றார் உறவினர்களிடையே உங்களுடைய செல்வாக்கு உயரும். உங்களுடைய பேச்சில் பொறுமையும் நிதானமும் இருக்கும். நினைத்த எண்ணங்களை கச்சிதமாக செயல் வடிவம் பெற மாதிரி சூழ்நிலை அமையும்.
கடினமான விஷயங்களில் கூட தொலைநோக்கு பார்வையோடு செயல்பட்டிங்கன்னா வெற்றி கிடைக்கும். உங்களை பற்றி அவதூறு பேசுபவர்களை இனங்கண்டு விளக்குனீங்கன்னா கண்டிப்பாக விளக்கிடலாம். உற்றார் உறவினர்கள் உங்களுக்கு பேச்சுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. ஏதாவது பேசணுமா இருந்தால் தாராளமாக பேசுங்க. அப்புறம் சமுதாயத்தில் உங்கள் செல்வாக்கு நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு உயரும். குறைந்த அளவுக்கு முதலீடு செய்து விருப்பமான வாகனங்கள் வாங்குறதா இருந்தால் வாங்கலாம். ஆனால் அதிக முதலீடு செய்ய வேண்டாம். அதிக அளவுக்கு முதலீடு செய்து விருப்பமான வாகனங்களை வாங்குறதை விட குறைவான அளவுக்கு முதலீடு செய்து விருப்பமான வாகனங்கள் வாங்கினீங்கன்னா அது உங்களுக்கு நிலைக்கும். அப்புறம் பெற்றோர் வழியில் ஏற்பட்ட மனத்தாங்கல்கள் நீங்கும். ஸோ பெற்றோர் வழியில் இனி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அப்புறம் உங்களுடைய நேர்மையான போக்கை அனைவரும் பாராட்டு செய்வாங்க. உங்களுடைய சூட்சம அறிவு வேலை செய்ய தொடங்கும். எதிர்பாராத வகையில் சௌபாக்கியங்கள் தேடி வரும். உங்கள் கோரிக்கைகள் அனைத்தும் உடனுக்குடன் நிறைவேறும். வங்கிகள்ல இருந்து எதிர்பார்த்த கடன் உங்களுக்கு கிடைக்கும். நெடுநாட்களாக கிடப்பில் போட்டிருந்த உங்கள் விண்ணப்பம் அரசாங்கத்தால் இப்போ சாதகமாக பரிசீலிக்கப்படும். இதனால் சலுகைகள் உங்களுக்கு கிடைக்கும். மனதிற்கினிய பயணங்களை மேற்கொள்ள வாய்ப்பு கிடைக்கும். பயணங்கள் மேற்கொள்ளும் போது அதில் அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் பயணங்கள் நிறைய இந்த குரு பயிற்சியில் மேற்கொள்ளுங்க. அப்புறம் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு அலுவலக வேலைகளை திட்டமிட்டு முன்கூட்டியே செய்யணும். சில நேரங்களில் இடையூறுகளை சந்திக்க நேரிடும். அதே சமயம் பணவரவுக்கு தடைகள் வராது. எதிர்பார்த்த ஊதிய உயர்வு சரியான நேரத்தில் வந்து சேரும். ஆனாலும் மேலதிகாரிகளுடைய ஆதரவு குறையும். வியாபாரிகள் விற்பனை பிரதிநிதிகளால் வியாபாரத்தை பெருக்க முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக பெருக்க முடியும். கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் நன்றாக நடக்கும். கடன்களை பெற்று கடையை சீரமைக்கிறது உங்களுக்கு சாத்தியம். புதிய சந்தைகளில் உங்கள் பொருட்கள் விற்பனையாகும். அது உங்களுடைய வியாபாரத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக செய்யும். ஸோ வியாபாரிகளுக்கு அடுத்த கட்டத்துக்கு போக வேண்டிய நேரம் வந்துருச்சு. அப்புறம் அரசியலில் இருக்கக்கூடிய உங்களுக்கு வெற்றிகள் பெறுவதில் சிரமம் ஏற்படும். ஆகவே உங்கள் திட்டங்களை பொறுமையாக செயல்படுத்தணும். அதே நேரத்தில் தொண்டர்களுடைய ஆதரவு நன்றாக இருக்கும். சில சமயங்களில் உங்கள் கருத்துக்கள் தவறாக புரிந்து கொள்ளப்படலாம். எனவே யாரிடமும் மனம் திறந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பேச வேண்டாம். பேசுனீங்கன்னா அது உங்களுக்கு மேலும் வருத்தத்தை தான் கொடுக்குமோ தவிர ஆறுதல் கொடுக்காது. அதனால் மனம் திறந்து பேச வேண்டாம். அரசியலில் இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்களுக்கு எச்சரிக்கையானது சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி காண்பதற்கு சூழ்நிலை அமையும். புதிய ஒப்பந்தங்களை செய்து நல்ல வருமானத்தை காண்பதற்கு வாய்ப்பு இருக்குது. சக கலைஞர்களால் பாராட்டு உங்களுக்கு கிடைக்கும். ரசிகர்கள் விருப்பத்தை பூர்த்தி செய்வதில் கவனம் செலுத்தணும். கண்டிப்பாக அப்படி கவனம் செலுத்துனீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு நல்லது நடக்கும். இல்லைனா உங்கள் துறையில் நீங்கள் பிரதிபலிக்கிறது ரொம்ப கஷ்டமாயிரும். இது கலைத்துறையில் இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்களுக்கு எச்சரிக்கை ரொம்ப சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் பெண்மணிகளுக்கு கணவரிடம் ஒற்றுமையானது அதிகரிக்கும். பணவரவு சீராக இருக்கும். அதே சமயம் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சூடான வார்த்தைகளை பேசாமல் இருந்தீங்கன்னா பிரச்சனைகளை தவிர்க்கலாம். பிரச்சனைகளை தவிர்க்க சூடான வார்த்தைகள் பேச வேண்டாம். மாணவ மாணவிகள் கூட படிப்பில் முன்னேற்றம் அடைவதற்கு வாய்ப்பு இருக்குது. விளையாட்டுகளில் ஈடுபட்டிங்கன்னா உடல் ஆரோக்கியத்தை வளர்த்து கொள்வது நல்லது. அதே சமயம் பெற்றோருடைய ஆதரவு உங்களுக்கு குறையும். ஸோ பெற்றோருடைய ஆதரவு இந்த டைம் குறையிறதுனால கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா பெற்றோருடைய ஆதரவு இருந்தால் தான் உங்களால் ஜெயிக்க முடியும். அவங்க ஆதரவு குறையும் போது ஜெயிக்கிறது கொஞ்சம் கஷ்டம். அதனால் மாணவ மாணவிகள் அவங்களுடைய ஆதரவு பெறுவதற்கு என்ன பண்ணுமோ அதை வந்து பண்ணுங்க. அதாவது அவங்க சொல்கிறத கேட்டு நடங்க. அந்த மாதிரி பாசிட்டிவாக உங்களுடைய எண்ணங்களை அவங்களுக்கு தகுந்த மாதிரி மாற்றுங்க. அப்படி பண்ணிங்கன்னா பெற்றோருடைய ஆதரவு உங்களுக்கு குறையில்லாமல் கிடைக்கும். ஆக மொத்தம் மிதுன ராசிக்காரங்க மிருகசீரிடம் 3 4 பாதம், திருவாதிரை புனர்பூசம் 1 2 3 பாதம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த குரு பயிற்சி அடுத்த ஒரு வருடத்துக்கு இப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகுது. இந்த குரு பயிற்சியில் நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் புதன்கிழமை தோறும் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு சென்று 6 முறை வலம் வரணும். இதை நீங்கள் செய்தீங்கன்னாவே குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும், தாய் தந்தையருடைய உடல்நலம் சிறக்கும். அதனால் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. சிறப்பு பரிகாரமாக துளசியை பறித்து அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு அர்ப்பணித்து வணங்கணுமா. இதை செய்தாலும் உங்களுக்கு நல்லது நடக்குமா. இந்த ரெண்டில் எது வேணாலும் வந்து செய்யுங்க, நல்லது நடக்கும். இந்த குரு பயிற்சி பலனை நீங்கள் இந்த வீடியோவில் தெளிவாக பார்த்தது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் வேறொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.